ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் கோவை காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். நாம் எப்போவுமே கோவை காட்டன் சேரீயில் த்ரெட் ஒர்க்கில் தான் டிசைன்ஸ் எல்லாம் வீவிங் பண்ணியிருப்போம். இப்போ ஒரு சின்ன சேஞ்சாக ஜருகையும் த்ரெட்டும் மிக்ஸ் ஆகி இந்த சேரீயில் வீவிங் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப ரிச்சாக வேணும் காட்டன் சேரீ அப்படின்னு கேட்குறவங்களுக்காகவே இந்த மாதிரி சேரீஸ் எல்லாம் வீவிங் பண்ணியிருக்கோம். இதுதாங்க ப்ளவுஸு. எல்லா சேரீக்குமே ப்ளவுஸோடு வந்துடுங்க. அதனால் நீங்கள் ப்ளவுஸை தேடி எங்கேயும் அலையிற வேலை இல்லைங்க. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜருகையிலையும் த்ரெட்லேயும் மாறி மாறி டிசைன்ஸ் வருங்க. இதில் இன்னுமே நிறைய கலர்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. இதில் உங்களுக்கு எந்த கலர் சேரீ பிடிச்சிருந்தாலும் சரிங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணுனாலும் உங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிக்கலாம். நேரில் வந்து பார்க்கணும்னு நினச்சா நேர்லேயும் வந்து பார்த்து உங்களுக்கு வேணுங்கிற கலர் வேணுங்கிற டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த சேரீ எல்லாம் முதல் தரமான காட்டனில் எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. அதனால் ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். கடை வச்சுருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டிலேருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க. இதெல்லாமே ஃபஸ்ட் அண்டு ஃபைன் குவாலிட்டி காட்டனுங்க. இதெல்லாமே லேப் டெஸ்டிங் குவாலிட்டி. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் டெஸ்ட் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.